ஒரு தம்பதிகள் போயிட்டு வந்து அங்கே போனதுலேருந்து பெரிய மாற்றம் எங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனை ஒரே நாளில் தீர்ந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோல், தங்க செங்கோல் வச்சுருக்கார் பெருமாள். அரசியல் பிரமுகர்கள் அங்கே போக சொல்லிட்டு இப்போ நல்ல உயர் பதவியில் இருக்காங்க. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். பொதுவாக இந்த யூடியூப்பில் இன்றைக்கி நிகழ்ச்சி பார்க்குறவங்க என்னென்னைக்கு பார்க்குறீங்களோ அந்தந்த நாளில் யாருக்கு பிறந்த நாள் வருகிறதோ அவர்களுக்கு, யாருக்கு திருமண நாள் வருகிறதோ அவர்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள், இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எதோ சொல்லணும்னு தோணுச்சுங்க. இன்றைக்கி வந்து சொல்லக்கூடியது ஒரு ஆலயத்தை பற்றி, திருச்சிக்கு பக்கத்தில் நாமக்கல் போகிற வழியில் உள்ள ஆலயத்தை பற்றி. ஸோ இந்த ஆலயம் வந்து குணசீலம் அப்படிங்கிற வனத்தில் உள்ள ஒரு தோன்றிய அந்த ஆலயத்தோட என்ன அதோடைய சிறப்புகள், அதோட ரொம்ப விசேஷம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் அந்த வரலாறு, சிறிய வரலாறு, ரொம்ப பெருசாக அதை லாங்காக போக வேண்டாம். அது வந்து இந்த திருப்பைஞ்சீலிங்கிற வனத்தில் வந்து அந்த கோவில் வந்து பிரசன்ன ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். கரெக்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன் பேரை, ஏன்னா அதை வெங்கடேச வெங்கடேஸ்வர பெருமாள் ஆலயம்னு சொன்னாவே முடிஞ்சுது. பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் ஆலயம். காட்டுக்குள்ளே தால்பிய மகரிஷி அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய மகரிஷி இருந்தார். அவரோட சிஷ்யராக குணசீல மகரிஷி இருந்தார். இவங்க இவங்க ரெண்டு பேரும் அந்த தெய்வீக பணிகளை ஏதோ அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கோயில் தோன்ற தோன்றுவதற்கான காரணம் குணசீலர் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர் வந்து அப்படியே திவ்ய தேசங்களெல்லாம் சுற்றி வராங்க. அப்படி வரும்போது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு போகும்போது அங்கே வந்து அவருடைய அழகு இன்றைக்கும் தெரியும் எல்லாருக்கும் போகிறவங்களுக்கு. அங்கே அந்த ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்சு வெங்கடாஜலபதி பார்க்கும்போது அத்தனை பிரச்சனையும் மறந்துடுவாங்க, வேண்டுதலையும் மறந்துடுவாங்க. அப்படி ஒரு அழகாக நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது அந்த ஆலயத்தை பற்றி. அது எல்லாரும் சொல்லிட்டாங்க நிறைய பேர். இருந்தாலும் நம்ம வந்து அதை பார்க்கும்போது அப்படி மெய் மறந்துடுவாங்க அந்த பெருமாளை பார்க்கும்போது. அப்போ இவர் குணசீலர் அதை பார்த்தோன்னா அவருக்கு வர்றதுக்கும் மனசு இல்லை. பெருமாளை பார்த்தோன்னா அப்படியே ஒரு மெய் மறந்துட்டார். பெருமாளை வந்து விட்டுட்டு வந்துட்டோமேங்கிற ஒரு ஆதங்கத்தில் உட்கார்ந்து பெருமாளை நோக்கி தவம் புரிகிறாராம். கடுமையான தவம், அதாவது மழை, காற்று, இடி அப்படின்னா அதில் உட்கார்ந்து அவர் தவம் புரிவதாக அந்த வரலாறு கூறுகிறது. அப்படி இருக்கும்போது அவருக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து பெருமாள் வந்து கருடாழ்வராக, கருடாழ்வர்னு சொல்கிறாங்க, அவராக கருடாழ்வார்னு வச்சுப்போமே, அவர் அவருடைய இதில் வந்து அப்படியே சூரியகோடி பிரகாசம்னு, அதாவது அவ்வளோ ஒரு வெளிச்சமாக வந்து பெருமாள் வந்து தேவியர் புடைசூழ வந்து நின்று ஆசீர்வாதம் பண்ணிட்டு என்ன வேணும்னு கேட்கும்போது குணசீலர் வந்து, நீங்கள் திருப்பதியில் இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருந்து மக்களுக்கு அந்த கர்மா போகிறதுக்காகவும் மற்றும் பல நல்ல விஷயங்கள், உடல்நலம், மனநலம், முக்கியமாக மனநலம், இதுக்காகவும் மற்ற ஒரு பெரிய வெற்றிகளுக்கும் இந்த இடத்துல நீங்கள் காட்சி கொடுத்து அருள் புரிய வேண்டும்னு கேட்டு அதுக்கு வந்து பெருமாளும் அனுமதி ஒத்துக்கிட்டு அந்த ஆலயத்தில் வந்து அவர் வந்து வீற்றிருக்கிறதாகவும் அந்த ஆலயம் தோன்றிய வரலாறு கூறுகிறது. இப்போ வந்து இந்த மகரிஷியோட வேண்டுதலை ஏற்று அங்கே இருக்கக்கூடிய கலியுக வரதனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அந்த கோவிலில் வந்து பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளாக வீற்றிருக்கிறார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பஞ்சலோக விக்கிரகம் இருக்குப்ப, அதை தான் முக்கியமாக வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நாளாச்சு அந்த ஆலயத்துக்கு போய் திரும்ப போகணும்னு பார்க்குறேன். பட் நடுவில் வந்து சில அந்த ப்ரோக்ராம் கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம், பரதகஸ்தம், கடிகஸ்தம் இந்த அமைப்போடு அவர் வந்து தோற்றம் தருகிறார். அற்புதமான ஒரு தோற்றம் தருகிறார். இதில் ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா அவர் வந்து தங்க செங்கோல் கையில் வைக்க வச்சிருக்கார். அதாவது அவருக்கு வந்து வே வேங்கடநாதங்கிறத விட வேங்கட அரசர்னே சொல்லலாம். அவரோட அவதாரத்தை வந்து அர்ச்சாவதாரம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவர் அரச அவதாரம்னே சொல்லலாம் வச்சுக்கலாம். ஏன்னா செங்கோல் வச்சுருக்கார். இங்கே வந்து அந்த உச்சிகால பூஜை, சாம பூஜை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெளிச்சா அவங்களுடைய மனநலம் பரிபூர்ணமாக முழுமையாக போயிருதுன்னும், அங்கே தங்கியிருந்த அந்த நாற்பத்தெட்டு நாள் காவிரியில் நீராடி அங்கே வந்து தினமும் அந்த பெருமாளை வழிபட்டு அந்த தீர்த்தத்தை டெய்லி தெளிச்சுக்கிட்டா அவங்களுக்கு முற்றிலும் மனநோய் குணமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா ஆர்டிசம், ஹைப்பர் ஆக்டிவிட்டிலாம் கூட குணமாகணும். அது அது கூட நிறைய பேர் போகிறாங்க, நிறையா பேருக்கு பலன் கொடுத்துருது. அதில் மாற்றம் இல்லை. ரொம்ப அற்புதமான கோயில். அதில் வந்து திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினாக உடல் நலத்துக்கு வந்து மிக அற்புதமான கோவில். அப்புறம் திருமணத்துக்கு போகிறவங்க இருக்காங்க. நானே நிறைய பேரை போக சொல்லியிருக்கேன், அங்கே பக்கத்தில் இருக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. அங்கே போனோன்னா நல்லாவே நடக்குது. அதில் ஒன்று ரெண்டு தவிர்க்க முடியாத வேறு பரிகாரங்களுக்கு போக வேண்டியது இருக்குது. எப்படியும் பத்தில் நாலஞ்சு போக வேண்டியது இருக்கும். ஆனால் அது ஒரு அதிக ஒரு ரொம்ப பெரிய மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய கோவில்னு இப்போ கூட ஒரு மிக மிக ஒரு முக்கியமான மருத்துவர் என்கிட்ட சொன்னார். ஒரு பெரிய மருத்துவர் அவர். அங்கே போனதுலேருந்து ரொம்ப நல்லா இருக்கேன் சார். அதே மாதிரி ஒரு தம்பதிகள் போயிட்டு வந்து அங்கே போனதுலேருந்து பெரிய மாற்றம் எங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனை ஒரே நாளில் தீர்ந்ததுன்னாங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான ஆலயம், எல்லா நூல்களையும் பிரபலியமாக விவரிக்கப்பட்டுள்ள ஆலயம் அது. இங்கே வந்து நிறைய பூஜைகள் வந்து அங்கே நடக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்துல வந்து பிரம்மோற்சவம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அங்கே பார்த்தீங்கன்னா. அது வந்து நிறைய பேர் அங்கே வருவாங்க. திருப்பதிக்கு போக முடியாதவங்களும் அங்கே வராங்க, திருப்பதிக்கு போகிறவங்களும் அங்கே வருவாங்க. பெருமாளை வந்து அழகு கொட்ட கொட்ட அங்கே எல்லா இதோடையும் திருமகளை தாங்கி நிற்கக்கூடிய அமைப்பில் அங்கே இருக்கார். அதனால் வந்து லட்சுமி கடாட்சத்துக்கு குறைவில்லாத ஒரு ஆலயம்னு சொல்லலாம், வார்த்தைகள் கிடையாது. இங்கே வந்து செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் பார்த்திங்கன்னா அங்க பிரதர்ஷனம், அடிப்பிரதர்ஷனம், முடிக்காணிக்கை, அப்புறம் கருட சேவை உற்சவம், திருமஞ்சனம், சந்தனக்காப்பு, புஷ்பாங்கி சேவை. இதில் முக்கியமான விசேஷம் வந்து நடுவில் சொல்லிட்டேன், கருட சேவை உற்சவம் முக்கியமாக நடக்குதுங்க. அதில் கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் ரொம்ப விசேஷம். புதன்கிழமை தான் இந்த ஆலயத்துக்கு மிக முக்கியமான நாளுங்க. எல்லா இடத்துலையும் பெருமாள் கோயில்னால் சனிக்கிழமைன்றுவாங்க. அதுவும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைனா கேட்கவே வேணாம், அவ்வளோ விசேஷம். இங்கே வந்து புதன்கிழமை ரொம்ப விசேஷம். திருமணமாகாதவங்க அங்கே புதன்கிழமை போனால் திருமணம் நடக்குது அப்படிங்கிறது கண்கூடான உண்மை. அதை பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆலயம் மிகப்பெரிய வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த ஆலயத்துக்கு போகும்போது ரொம்ப எளிமையாக சொல்லக்கூடிய விஷயம், பக்தவச்சலா போற்றி, கேசவா போற்றி, வாமனா போற்றி, நாராயணா போற்றி, ஓம் நமோ நாராயணாய நமக, செல்வம் வேணுமா ஓம் ஸ்ரீம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும்போது ரொம்ப ஒரு விசேஷமாக இருக்கும். இதில் ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா வந்து குணசீல மகரிஷிக்கு அப்புறமா இந்த சோழ மன்னர்களை வந்து விஜயவர்மன்கிறதா அந்த கோயிலை நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி சில இதெல்லாம் செய்ய முடியாமல் வச்சுருந்ததெல்லாம் குணசீல மகரிஷியால் சில இதெல்லாம் செய்ய முடியாமல் வச்சதுன்னா விஜயவர்மன் செஞ்சதாகவும், அதனால் அவர் மிக மிக மேம்பட்ட வாழ்க்கை அவருக்கு அமைந்ததாகவும் வரலாறு கூறுகிறது. மனநலம் குன்றியவர்கள் வந்து அங்கே போய் வழிபடுறது ரொம்ப சிறப்புன்னு ரொம்ப பல இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை ஒரு சிலர் அனுபவபூர்வமாக பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது அந்த ஆலயத்தில். என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செங்கோல், தங்க செங்கோல் வச்சுருக்கார் பெருமாள். இந்த தங்க செங்கோல் வச்சுருக்கிறதோட சிம்டம்ஸ் என்னென்னா, நான் கவனித்த விஷயம் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து நம்ம ரொம்ப நாள் ஆச்சு அந்த ஆலயத்துக்கு போய் இருந்தாலும் ரெண்டு மூணு வருஷமாக சில அரசியல் பிரமுகர்கள் அங்கே போக சொல்லிட்டு இப்போ நல்ல உயர் பதவியில் இருக்காங்க. அதனால் போனாங்களா இதனால் அது வந்துச்சாங்கிறதுக்கெல்லாம் நம்ம ஆர்குமெண்ட்டுக்கே வரல. யாருக்கு விதி இருப்பின் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த பதவியை பெறணும்னு கர்மா இருந்தால் அது நடக்குது. அந்த கோவில் வந்து அரசாட்சி செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோஷ நிவர்த்தியாக ஒரு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு, பழைய நூலில். எப்படி நான் வந்து ஒரு முறை ஒழுகமங்கலப்பட்டி பைரவரை பற்றி சொன்னேன், அந்த கோயிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குன்னு, அது போல் இதுவும் அந்த மாதிரி குறிப்பிடப்பட்ட பதிவில் இருக்குது. அதை வச்சு தான் நான் ஒரு நாலஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு பேருக்கு சொல்லும்போது அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்து இப்போ எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட பதவியில் இருக்காங்க. இன்னொரு குறிப்பு என்னென்னா, பெரிய நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பில் வரக்கூடிய வாய்ப்பு இருந்து நழுவி போகிறவங்க அங்கே போனாங்கன்னா அந்த பதவி உயர்வு கிடைக்க, அரசாங்கத்தில் வந்து மிகப்பெரிய பதவி உயர்வு கிடைக்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவர்களுக்கு சிக்கல் இல்லாத நல்ல பதவிகள் கிடைக்க இந்த ஆலயம் வரப்பிரசாதமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளை வணங்கி அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.